அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. லா இலாஹ இல்லல்லாஹு முஹம்மதுர் ரசூலுல்லாஹி வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பிஸ்மில்லாஹ். இறைநேசர்களே, ஷாபான் மாதத்தின் சிறப்புகளை பற்றியும் செய்ய வேண்டிய அமல்களை பற்றியும் ஒரு வீடியோவில் பதிவு செய்திருந்தேன். அந்த வீடியோவை பார்த்த அனைவருக்கும் ஒரு சில சந்தேகங்கள் இருக்கத்தான் செய்கிறது. எந்த நாள் ஷபே பராத், எந்த நாள் இரவு ஷபேபராத், எந்த நாளில் நோன்பு வைக்க வேண்டும், அப்படிப்பட்ட சில சந்தேகங்கள் இருக்கிறது. நீங்களே பிறையை பார்த்து அந்த தேதியை தெரிந்து கொள்ளும் அளவிற்கு தெளிவான விளக்கத்தை இந்த பதிவில் பார்க்கலாம். பல்லாயிரக்கணக்கான முஸ்லிம்களுக்கு ஷபே பராத் என்பது கொண்டாடக்கூடியதா, ஷபே பராத் இரவு என்பது தொழுகைக்குரியதா, ஷபே பராத் நோன்பு நஃபீலா, சுன்னத்தா, ஃபரஸா என்று ஏகப்பட்ட சந்தேகங்கள் இருக்கின்றன. ஒவ்வொரு வீடியோக்களிலும் அதிகமான கமெண்ட்டுகளில் பல பேர்கள் கேள்விகளை எழுப்பியுள்ளனர். சில மௌலவிகள் ஷபே பராத் என்று ஒன்று இல்லை, அந்த நாள் தொழுகைக்கான நாள் இல்லை, நோன்பு வைக்க வேண்டும் என்று கடமை இல்லை, ஷபே பராத் பற்றி தவறான செய்திகள் வதந்திகள் பரவி கொண்டிருக்கின்றன என்று சொல்கிறார்கள். சில மௌலவிகள் ஷாபான் மாதத்தில் ஷபே பராத் இரவில் இந்தந்த அமல்களை கடைபிடிக்க வேண்டும், இந்தந்த தொழுகை நிறைவேற்ற வேண்டும் என்று குறிப்பிடுகிறார்கள். இந்த இரண்டிலும் எது சரியானது? நோன்பு வைக்கலாமா வைக்கக்கூடாது, தொழுகை தொழலாமா தொழ வேண்டாமா, இரவு முழுவதும் விழித்து தொழுவது சரிதானா இல்லையா, நோன்பு வைப்பது சரிதானா இல்லையா என்ற குழப்பத்தை இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோ பதிவினால் தெளிவுபடுத்திக் கொள்ளலாம். இதில் 4 விதமாக பதிவுகளை பதிவிட்டிருக்கிறேன். ஒன்று ஷாபான் மாதத்தின் நோன்பு பற்றியும், இரண்டாவது ஷாபான் மாதத்தின் தொழுகை பற்றியும், மூன்று ஷாபான் மாதத்தின் ஷபே பராத் இரவு செய்யக்கூடாத விஷயங்களை பற்றியும், நான்காவது ஷாபான் மாதத்தில் செய்ய வேண்டிய அமல்களை பற்றியும் தெளிவாக இந்த வீடியோவில் பதிவிட்டிருக்கிறேன். தயவு செய்து வீடியோவை முழுமையாக பார்த்து நீங்களும் தெளிவடைந்து குழப்பத்தில் இருக்கும் மற்றவர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் செய்து அல்லாஹ்வின் வழியில் நேரத்தை செலவிடுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இந்த சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்களா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு அப்டேட்டாக கிடைக்கணுன்னா பெல் ஐக்கானை டச் பண்ணி ஆல் பட்டன் செலக்ட் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் நிறைய துவா வீடியோஸ் அப்லோட் பண்ணுறோம். அப்டேட்டாக பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோன்பு பற்றி சில தகவல்கள். அல்லாஹு தாலா 12 மாதங்களில் ரமஜான் மாதத்தில் நோன்பை கடமையாக்கி இருக்கிறார். அது ஃபரஸ் நோன்பாகும். இந்த நோன்பை கட்டாயமாக எல்லோரும் வைத்தே ஆக வேண்டும். அப்படி நோன்பை தவறவிட்டவர்களுக்கு மறுமை நாளில் கேள்வி கேட்கப்படும்.
நமது அருமை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாமிய 12 மாதங்கள், அதாவது முஹர்ரம், ரபியுல் அவல், ரபியுல் ஆஹிர், ஜமாத்துல் அவல், ஜமாத்துல் ஆஹிர், ரஜப், ஷாபான், ரமஜான், ஷவ்வால், துல்ஹதா, துல்ஹஜ் ஆகிய 12 மாதங்களிலும் பிறையின் 13, 14, 15 இந்த 3 நோன்புகளை சுன்னத்தாக வைத்து கடைபிடித்து வந்தார். 12 மாதத்திலும் பிறை நாளின் 13, 14, 15 இந்த 3 நோன்புகள் சுன்னத்தான முறையில் அவர் கடைபிடித்து வந்தார். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றும் வழியில் நாமும் அந்த சுன்னத்தான நோன்பை வைக்கலாம். மற்றபடி எப்பொழுது நோன்பு வைத்தாலும் அது நஃபில் நோன்பில் சேரும். நஃபில் நோன்பின் மூலம் அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா நாம் தவறவிட்ட ஃபரஸ் ரோசாக்கள், அதாவது கடமையாக நிறைவேற்ற வேண்டிய நோன்புகளை நாம் தவற விட்டிருப்போம் அல்லவா, அந்த ரோசாக்களை ஹஸா ரோசாவாக நஃபில் ரோசாவிலிருந்து அல்லாஹு தாலா கணக்கெடுத்து கொள்வார். நோன்பு வைப்பதில் எந்த ஒரு தவறும் இல்லை. எப்பொழுது வேண்டுமானாலும் நாம் நோன்பை வைக்கலாம். நாட்களில் திங்கள், வியாழன் இந்த 2 நாட்களில் நோன்பு வைப்பவர்களுக்கு அந்த நோன்பின் நன்மை இரட்டிப்பாக்கப்படும். ஹஸா நோன்பு வைக்க வேண்டும் என்று எண்ணுபவர்கள் திங்கட்கிழமையும் வியாழக்கிழமையும் நீங்கள் குறித்து அந்த நாட்களில் நோன்பு வைத்தால் இரட்டிப்பான நன்மையை பெறலாம். நோன்பில் இன்னும் ஒரு முக்கிய குறிப்பு, வெள்ளிக்கிழமையன்று நோன்பு நோற்றால் அது ஒற்றை நோன்பாக இருக்கக்கூடாது. அதாவது வியாழன் வெள்ளி இரு நாட்களும் சேர்ந்து நோன்பு வைக்க வேண்டும், அல்லது வெள்ளி சனி 2 நாட்கள் சேர்த்து நோன்பு வைக்க வேண்டும். வெள்ளிக்கிழமை மட்டும் தனியாக நோன்பு வைக்கக்கூடாது. ஃபரஸ் ரோசாக்களை தவற விட்டவர்கள் திங்கள் மற்றும் வியாழக்கிழமைகளில் நோன்பு வைத்து இரட்டிப்பான நன்மையை பெற்றுக்கொள்ளலாம். வெள்ளிக்கிழமை அன்று நோன்பு வைக்க வேண்டும் என்று எண்ணுபவர்கள் ஒற்றை நோன்பை வைக்காமல் இரட்டிப்பாக, அதாவது வியாழன் வெள்ளி சேர்த்தோ அல்லது வெள்ளி சனி சேர்த்தோ நோன்பு வைக்க வேண்டும். குறிப்பிட்டு ஷாபான் மாதத்தின் நோன்பை பற்றி பார்த்தோமே ஆனால், முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமஜான் மாதத்தை தவிர மற்ற 11 மாதங்களில் ஷாபான் மாதத்தில்தான் அதிகப்படியான நோன்பை நோற்றிருக்கிறார்கள். அதற்கான ஹதீஸ் ஆதாரங்களுடன் ஒரு வீடியோவை, ஷாபான் மாதத்தின் சிறப்புகள் பற்றிய வீடியோவை பதிவிட்டிருக்கிறேன். அதனது லிங்கினை ஐ பட்டனில் கொடுத்திருக்கிறேன், அல்லது டிஸ்கிரிப்ஷனில் அந்த லிங்க் இருக்கிறது. அந்த வீடியோவை முழுமையாக பார்த்தால் இந்த வீடியோ நன்றாக உங்களுக்கு புரியும். ஷாபான் மாதத்தின் பராத் இரவு அன்று தொழுகை செய்ய வேண்டும் என்று முன்னோர்கள் வலியுறுத்தியிருக்கிறார்கள். அதை பற்றிய தெளிவான விளக்கத்தை அந்த வீடியோவிலே இருக்கிறது.
ஷாபான் மாதத்தின் 15வது இரவுக்கு பராஅத் இரவு என்று பெயர்.
பராஅத் என்ற சொல் குர்ஆனிலும் சரி ஹதீஸ்களிலும் சரி இடம்பெறவில்லை என்று பல மௌலானாக்கள் கூறுகிறார்கள். அது சரிதான். ஷாபான் மாதத்தின் 15வது இரவுக்கு பராஅத் இரவு என்று பெயர். பராஅத் என்பது புருவு என்னும் சொல்லிலிருந்து தோன்றியது. புருவு என்பதற்கு விடுதலை பெறுதல் என்று பெயர். இவ்வாறு ஒரு சொல்லிலிருந்து மருவி வந்த பெயர்தான் ஷபே பராத். அந்த ஷாபான் மாதத்தின் 15வது இரவில் நரகில் வாடும் கோடானு கோடி பாவிகளுக்கு அல்லாஹ் பிழைகளை பொறுத்து அவர்களுக்கு விடுதலை தருகிறார். பராஅத் இரவின் பாதியில் இறைவன் கீழ்வானத்தில் இறங்கி பனீ கல்பு கூட்டத்தினரில் ஆயிரம் ஆயிரம் ஆடுகளுக்கு இருக்கும் ரோமங்களின் எண்ணிக்கையினும் அதிகமானவர்களை நரக நெருப்பிலிருந்து விடுதலை செய்கிறான். இவ்வாறு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹுவிடம் கூறியுள்ளார்கள். இந்த புனிதமிக்க ஷாபான் மாதத்தில்தான் அடியார்களின் செயல்கள் அனைத்தும் இறைவன் முன் சமர்ப்பிக்கப்படுகின்றன. எனவே நோன்பாளியாக நான் இருக்கும் நிலையில் எனது செயல்கள் இறைவன் முன் சமர்ப்பிக்கப்படுவதை நான் விரும்புகிறேன் என்று கூறிய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மாதத்தில் அதிகமாக நோன்பு நோற்றார்கள். நாமும் ஷாபான் மாதத்தில் எத்தனை நோன்புகள் வேண்டுமானாலும் இருக்கலாம். ஷாபான் மாதத்தின் பிறை 27ஆம் தேதி வரை நோன்பு நோற்கலாம். இந்த மாதத்தில்தான் அடுத்த ஆண்டு மரணிப்பவரின் வாழ்வுச் சீட்டுகள் கிழித்து வைக்கப்படுகின்றன. தமது வாழ்வுக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்படும் சமயத்தில் எந்த முஸ்லிம் பாவமன்னிப்பு கோரி இறைவணக்கத்தில் ஈடுபட்டிருக்கிறானோ அவனே சிறந்த பாக்கியசாலி ஆவான். இம்மாதத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகம் நோன்பு நோற்பதைக் கண்ட அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம், நாயகமே, இம்மாதத்திலே இவ்வளவு அதிகமாக தாங்கள் நோன்பு நோற்பதன் காரணம் என்ன என்று கேட்டபோது, அல்லாஹ் இம்மாதத்தில்தான் அடுத்த ஆண்டு மரிக்க வேண்டியவர்களின் பெயர்களை எழுதுகிறான். எனவே நான் நோன்பு நோற்று இருக்கும் நிலையில் எனது மரண குறிப்பு எழுதப்பட வேண்டுமென விரும்புகிறேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதிலளித்தார்கள். ஷாபான் மாதத்தின் 15வது இரவு. இந்த இரவு ஆரம்பமானதும் மக்ரிபு நேரத்திற்கு பிறகிலிருந்து அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா அவர்கள் முதல் வானத்திற்கு வந்து, என்னிடம் பாவமன்னிப்பு கேட்பவர் உண்டா? அவனை நான் மன்னித்து விடுகின்றேன். யாரும் ரிஸ்கை கேட்பவர் உண்டா? அவர்களுக்கு நான் உணவு அளிக்கிறேன். யாரும் துன்பம் துயரங்களால் நோய் நொடிகளால் அவதிப்படுபவர்கள் உண்டா? என்னிடம் துவா கேட்கட்டும், அவர்களுக்கு சுகம் தருகிறேன். யார் யாருக்கு என்னென்ன வேண்டும்? இந்த இரவு முழுவதும் இறைவன் இவ்வாறே சொல்லிக் கொண்டிருக்கிறார். சுப்ஹானல்லாஹ். இது இறைவன் நமக்கு அளிக்கும் எவ்வளவு பெரிய பாக்கியம் என்பதை நாம் உணர வேண்டும். இத்தனை மாண்பிற்கும் மதிப்பிற்கும் உரிய இப்பெரும் பாக்கியங்கள் கிடைக்கும் இப்புனிதமிக்க இரவின் ஒரு வினாடியை கூட நாம் வீணாக்காமல் நமது பாவங்களுக்காக இறைவனிடம் மன்னிப்பு கோர வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே அல்லாஹ்விடம் நமது நன்மைகள் உயர்த்தப்படும் அந்த நேரத்தில் நோன்பு நோற்க வேண்டும், இஸ்திக்ஃபார் செய்ய வேண்டும், தொழுக வேண்டும், பாவ மன்னிப்பு கேட்க வேண்டும், தௌபா செய்ய வேண்டும் என்று இத்தனை அமல்களில் ஈடுபடும் பொழுது பாவத்தின் பிறப்பிடமாக இருக்கும் நாம் எந்த அளவிற்கு அமல்களை செய்ய வேண்டும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இஸ்திக்ஃபார் செய்யுங்கள், பாவ மன்னிப்பு கோருங்கள், தௌபா செய்யுங்கள். மீண்டும் பாவத்தில் ஈடுபடாமல் இருப்பதற்காக அல்லாஹ்விடம் பாதுகாப்பு கோருங்கள். அந்தந்த ஆண்டில் பிறக்கும் குழந்தைகளை பற்றியும் இறக்கும் மனிதர்களை பற்றியும் எழுதப்படுகிறது. இப்படிப்பட்ட நேரத்தில் நாம் ஒரு பரீட்சையின் முடிவிற்காக காத்து கொண்டிருக்கும் மாணவர் போலவும், அறுவை சிகிச்சைக்கு சென்றிருக்கும் நோயாளியைப் போலவும் நடுநடுங்கிக் கொண்டு அல்லாஹ்விடம் துவா செய்ய வேண்டும், பாவ மன்னிப்பு கேட்க வேண்டும். அல்லாஹ்விடம் நமது நன்மைகள் சமர்ப்பிக்கப்படும் பொழுது நன்மைகளின் தராசு உயர்ந்ததாக இருப்பதற்காக நாம் அதிகமாக துவா செய்ய வேண்டும். இந்த இரவு தொழுகை என்பது ஃபரஸ் இல்லை, கட்டாயமானது இல்லை. உங்கள் விருப்பப்படி நீங்கள் விரும்பியவாறு படித்து கொள்ளலாம். நீங்கள் தவறவிட்ட ஃபரஸ் தொழுகைகளை ஹஸா தொழுகையாக தொழுது கொள்ளலாம். ஹஸா தொழுகை என்பது எப்பொழுது வேண்டுமானாலும் நிறைவேற்றி கொள்ளலாம். இப்படி சொன்னால் போதும், எப்பொழுது வேண்டுமானாலும் நிறைவேற்றி கொள்ளலாமே என்று அப்படியே விட்டுவிடுகின்றார்கள். அதனால்தானோ என்னவோ நமது முன்னோர்கள் இந்த குறிப்பிட்ட நாளில் தொழ வேண்டும் என்று கட்டாயப்படுத்தி இருக்கிறார்கள். எனது தாய்மாரும் எனது பாட்டிமாரும் கூட என்னை இந்த நாளில், இந்த நாளின் இரவில் தொடர்ந்து தொழ வேண்டும் என்று கூறுவார்கள். இது எதற்காக என்று நான் கேட்டபொழுது, நீ உன்னுடைய வாழ்நாளில் தவறவிட்ட தொழுகைகளை இந்த நாளில் தொழுது சரி செய்து கொள்ளலாம் என்று அவர்கள் கூறினார்கள். தூக்கம் அதிகமாக வரும், தொழவே முடியாது. 10 ரக்காத், 20 ரக்காத், 30 ரக்காத், 40 ரக்காத், 50 ரக்காத், அதற்கு மேல் சுத்தமாக தொழவே முடியாது என்னால். இந்த தொழுகைகளை இரண்டு இரண்டு ரக்காத்துகளாக தான் தொழுக வேண்டும். அப்பொழுதுதான் எனக்கு ஒரு தெளிவு பிறந்தது. நாம் தவறவிட்ட தொழுகைகளை தானே இந்த நாளில் தொழ வேண்டும் என்று கூறுகிறார்கள். நாம் தொழுகைகளை ஏன் தவறவிட வேண்டும்? ஒவ்வொரு வேளை தொழுகையையும் தவறாமல் கடைபிடிக்கலாம் என்று முடிவு எடுத்தேன். மாஷா அல்லாஹு லா குவத்த இல்லா பில்லாஹ். ஐவேளை தொழுகையையும் தவற விடாமல் தொழுது கொண்டு வருகிறேன். அப்படி முடியாத சூழ்நிலையில் இயலாத நேரத்தில் தவற விடக்கூடிய தொழுகைகளை அடுத்த நாளோ அந்த நாளோ முடியும் நேரத்தில் அப்பொழுதே கஸா தொழுகையாக தொழுது முடித்து விடுகிறேன். இன்ஷா அல்லாஹ் இது போன்ற தெளிவு எல்லோருக்கும் பிறக்க வேண்டும் என்று அல்லாஹ்விடம் துவா கேட்கிறேன். நன்மைகள் உயர்த்தக்கூடிய அந்த நாளில் நாம் அதிகமாக துவா செய்யலாம், பாவ மன்னிப்பு கேட்கலாம், இஸ்திக்ஃபார் செய்யலாம், தௌபா செய்யலாம். அஸ்தக்ஃபிருல்லாஹில் அசீம் என்ற இஸ்திக்ஃபாரை அதிகம் அதிகமாக ஓதி பாவ மன்னிப்பு கேளுங்கள். இன்ஷா அல்லாஹ் நாம் கேட்கக்கூடிய இந்த ஜிக்ரின் மூலம் அல்லாஹ் நமது பாவத்தை மன்னிப்பானாக.
பிஸ்மில்லாஹ். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் அஸீம். இந்த ஜிக்ரை அதிக அதிகமாக ஓத வேண்டும். இந்த ஜிக்ரின் வல்லமை அதிகமானது. ஒரு தராசில் சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் அஸீம் என்ற ஜிக்ரையும், இன்னொரு தராசில் 7 வானம் 7 பூமி ஆகியவற்றையும் நிறுத்தினாலும் கூட சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் அஸீம் என்ற ஜிக்ரின் தராசு உயர்ந்த நிலையில் இருக்கும் என்பது நபி மொழியாகும். இந்த ஜிக்ருகளை அதிகம் அதிகமாக ஓதுங்கள். குறைந்தபட்சம் 313 முறையாவது ஓதுங்கள். முன்னும் பின்னும் ஸலவாத்து ஓதிக்கொள்ளுங்கள். ஒரு தாயிடம் குழந்தை கேட்பது போல நமது தேவைகளை அல்லாஹ்விடம் மன்றாடி துவா கேட்போம். இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் இந்த புனிதமான இரவிலே நமது துவாக்களை கபூல் செய்வாராக. ஷபே பராத் என்னும் பெயரில் நாம் செய்யக்கூடாத சில செயல்களாவன. ஷாபான் மாதத்தின் 15வது இரவு ஷபேபராத். இந்த இரவு பண்டிகை அல்ல, இது ஈத் அல்ல, ஹுத்பா அல்ல. அதனால் புத்தாடை அணிவது, இனிப்புகளை பகிர்ந்து கொண்டு முபாரக்குகளை தெரிவித்துக் கொள்வது, சுத்தமாக குளித்து கொண்டு புத்தாடை அணிந்து வாசனை திரவியங்களை போட்டுக்கொண்டு பள்ளிவாசலுக்கு சென்று தொழுது கபரஸ்தானுக்கு சென்று துவா செய்வது, இதெல்லாம் கூடாது. இது ஹதீஸ்களிலும் சரி குர்ஆனிலும் சரி பதிவு செய்யப்படவில்லை. இஸ்லாமிய மாதங்களில் ஈதுல் ஃபித்தர், ஈதுல் சுஹா இந்த இரண்டு ஹுத்பாக்கள் தான் இருக்கின்றன. இந்த இரண்டு பண்டிகை தான். மற்றபடி ஜும்மா நமாஸில் ஹுத்பா ஓதப்படும். ஜும்மா நமாஸில் ஏன் ஹுத்பா ஓதப்படுகிறது, ஜும்மா நமாஸின் சிறப்புகள் என்ன என்பதற்கான வீடியோ பதிவை முன்பே பதிவிட்டிருக்கிறேன். அதனது லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்திருக்கிறேன், சென்று கண்டிப்பாக பாருங்கள். ஜும்மா நாளில் ஏன் ஹுத்பா ஓதப்படுகிறது, ஜும்மா நாளின் சிறப்புகளையும் அமல்களையும் தெரிந்து கொள்ளுங்கள். இரவு தொழுகை தொழ வேண்டும் என்று நினைத்தால் தொழுங்கள், தொழக்கூடாது என்று இல்லை. உங்களது விருப்பத்தின்படி தொழலாம். தொழுகையின் நியத்து செய்யும்பொழுது நஃபில் தொழுகை என்றும் கூறிக்கொள்ளலாம், சலாத்துல் ஹாஜத் என்றும் கூறிக்கொள்ளலாம். எத்தனை ரக்காத் வேண்டுமானாலும் தொழுது கொள்ளலாம். ஒரு சலாமை கொண்டு இரண்டு இரண்டு ரக்காத்துகளாகத்தான் தொழுகை தொழ வேண்டும். இஷாவுக்கு பின் இப்படி நஃபில் தொழ நினைப்பவர்கள் கண்டிப்பாக வித்தர் தொழுகையை தொழக்கூடாது. இஷாவின் ஃபரஸ் தொழுகை 4 ரக்காத் ஃபரஸ் தொழுகை, 2 ரக்காத் சுன்னத் தொழுகைக்கு பிறகு நீங்கள் விரும்பக்கூடிய நஃபில் தொழுகைகளையோ அல்லது சலாத்துல் ஹாஜத் தொழுகைகளையோ தொழுது முடித்து எப்பொழுது உங்களுக்கு போதும் என்று உறங்கச் செல்லலாம் என்று நினைக்கிறீர்களோ அப்பொழுதுதான் வித்திரு தொழுகையை படிக்க வேண்டும். ஏனென்றால் வித்திரு தொழுகை படித்ததற்கு பிறகு எந்த தொழுகையும் தொழக்கூடாது. வித்திரு தொழுகைக்கு பிறகு எந்த தொழுகையும் தொழ அனுமதி இல்லை. தஹஜ்ஜுத் தொழுகை கூட இரவின் உறக்கத்தில் ஈடுபட்ட பிறகு படித்தால்தான் அது கபூல் ஆகும். வித்திரு தொழுகைக்கும் இரவின் வித்திரு தொழுகைக்கும் தஹஜ்ஜுத் தொழுகைக்கும் இடையில் கட்டாயமாக 10 நிமிடமாவது உறங்கி இருக்க வேண்டும். ஷாபான் மாதத்தின் 15வது இரவு மகரிப்புக்கு பிறகு யாசின் ஓதலாமா ஓதக்கூடாதா? ஓதலாமே. யாசின் ஓதுவதில் எந்த தவறும் இல்லை. இன்றைக்கும் ஓதலாம், நேற்றைக்கும் ஓதலாம், நாளைக்கும் ஓதலாம், பகலிலும் ஓதலாம், இரவிலும் ஓதலாம், எப்பொழுது வேண்டுமானாலும் ஓதலாம். நாம் சரியாக கடைபிடிக்காமல் ஓதுவதாலேயே நமது முன்னோர்கள் இந்த நாளில் கண்டிப்பாக உட்கார்ந்து ஓத வேண்டும் அப்படி என்று நமக்கு கற்றுக் கொடுத்தார்கள். நாம் சரியாக தொடர்ந்து யாசின் சூறாவை ஓதி வந்தாலே நமக்கு இந்த கட்டாயமான விஷயம் தேவையில்லை. பராஅத் இரவில் மகரிப் நமாஸுக்கு பிறகு 3 யாசின் ஓதுங்கள். முதல் யாசின் ஓதிய பிறகு நோயற்ற நீண்ட ஆயுளுக்காகவும், இரண்டாவது யாசின் ஓதிய பிறகு பலா முசீபத்துகள் நீங்குவதற்காகவும், மூன்றாவது யாசின் ஓதிய பிறகு மனிதர்களிடம் தேவையாவதை அகற்றி குறைவில்லா செல்வத்திற்காக ரிஸ்கிற்காக அல்லாஹ்விடம் துவா செய்து கொள்ளலாம். இது போன்ற துவாக்களை எப்பொழுது வேண்டுமானாலும் கேட்டுக்கொள்ளலாம். ஆனால் அல்லாஹு தாலா நன்மையை அதிகரிக்கக்கூடிய அந்த இரவில் நாம் ஓதுவது நமக்கு சிறந்த நன்மையை கொடுக்கும். இன்றிரவில் அல்லாஹ் எழுதக்கூடிய குறிப்பில் நமது மரணம் அடுத்த வருடத்திற்குள் இருக்கிறது என்று எழுதப்பட்டால் நமது பாவ மன்னிப்பு துவாக்கள் அல்லாஹ்விடம் நமது நன்மையை ஏற்றி கொடுக்கும். தயவு செய்து கடமையான தொழுகைகளை தவற விடாதீர்கள். அடுத்த நேரத்தில் சேர்த்து கஸா தொழுகையாக தொழுது கொள்ளலாம் என்று இருக்காதீர்கள், அலட்சியப்படுத்தாதீர்கள். வேலை மிகுதியினால் ஜொஹர் தொழுகையை கைவிட்டு அசர் தொழுகையில் சேர்த்து தொழுது கொள்ளலாம் என்று நினைப்பவர்களுக்கு ஜொஹருக்கும் அசருக்கும் இடையிலே மரணத்தின் நேரம் குறித்து வைத்திருந்தால் அல்லாஹு தாலாவிடம் கேள்வி கேட்கும் பொழுது அல்லாஹு தாலா உங்களை கேள்வி கேட்பார், ஜொஹர் நமாஸை ஏன் தொழவில்லை என்று. யா அல்லாஹ், நான் அசர் தொழுவதற்கு முன் கஸா தொழுது சேர்த்து கொள்ளலாம் என்று நினைத்திருந்தேன் என்று சொன்னால் அல்லாஹ் அதை ஏற்றுக்கொள்வாரா? அந்தந்த தொழுகையை அந்தந்த நேரத்தில் முடித்து கொள்ள வேண்டும். அதனால்தான் அந்த தொழுகையை கடமையான தொழுகை என்று அல்லாஹு தாலா குறிப்பிட்டிருக்கிறார். நமது மரணத்தின் நேரம் எப்பொழுது என்று நமக்கு தெரியாது. நமது மரணத்தின் போது நாம் எந்த கடன்களையும் வைத்திருக்கக்கூடாது. தொழுகை, நோன்பு, ஜக்காத்து, இது போன்ற எந்த காரியத்தையும் நாம் மிச்சம் வைத்துவிடக்கூடாது. அது நமக்கு மறுமை நாளின் பாவத்தின் தராசை ஏற்றி கொடுக்க வழிவகுத்துவிடும். அஸ்தக்ஃபிருல்லாஹ். அல்லாஹ் நமது பாவங்களை மறைப்பானாக, மன்னிப்பானாக இன்ஷா அல்லாஹ். ஷாபான் மாதத்தில் நோன்பு வைக்க நினைத்தால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பின்பற்றியபடி 13, 14, 15 3 நாட்களில் பிறையின் 3 நாட்களில் சுன்னத்தான நோன்புகளை நோற்றுக்கொள்ளலாம். அல்லது அந்த ஷாபான் மாதத்தின் பிறை 1லிருந்து பிறை 27ஆம் தேதி வரை
எப்பொழுது வேண்டுமானாலும் எத்தனை நோன்பு வேண்டுமானாலும் வைத்து கொள்ளலாம். இப்பொழுது ஷபே பராத், பராத் இரவின் ஷாபான் மாதத்தின் 15வது இரவு என்று வருகிறது என்ற கேள்வி எல்லார் மனதிலும் இருக்கிறது. அந்த தேதியை நீங்களே கணித்து கொள்ளுமாறு, ஒவ்வொரு வருடமும் நீங்களே கணித்து கொள்ளுமாறு தெளிவான விளக்கத்தை இப்பொழுது பார்க்கலாம். இப்பொழுது இந்த வருடம் 2022 மார்ச் 4ஆம் தேதி மகரிப்புக்கு பின் ஷாபான் மாதத்தின் பிறை தெரிந்தது. அப்படியானால் ஷாபானின் முதல் இரவு 4ஆம் தேதி, முதல் பகல் 5ஆம் தேதி மார்ச் 2022. இஸ்லாமிய மாதத்தின் கணக்கு சூரியன் மறைந்ததிலிருந்து மகரிப்புக்கு பின்னிருந்து ஆரம்பித்து அடுத்த நாள் அசர் வரை நீடிக்கும். இது போலவே நீங்கள் கணக்கிட்டு பார்த்தால் 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12, 13, 14, 15, 16, 17, 18. 18ஆம் தேதியின் மகரிபுக்கு பின் பராத் இரவும் 18ஆம் தேதி மார்ச் 2022 அன்று மகரிபுக்கு பின் பராத் இரவு தொடங்கிவிடுகிறது. பராத் இரவின் அமல்களும் துவாக்களும் செய்வதானால் மகரிப் நமாஸுக்கு பிறகு நீங்கள் விருப்பப்படக்கூடிய எல்லா அமல்களையும் செய்யலாம். இந்த பதிவில் குறிப்பிடப்பட்டுள்ளது போன்ற தவறான செயல்களை தவிர்த்து விடுங்கள் தயவு செய்து.
இதன்படி 19 மார்ச் 2022இன் பகலானது ஷாபான் 15இன் பகலாகும். நோன்பு நோற்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் 18ஆம் தேதி பகலிலும் 19ஆம் தேதியின் பகலிலும் நோன்பு நோற்கலாம்.
பராத் அன்றுதான் நான் நோன்பு நோற்க வேண்டும் என்று நினைக்கிறவர்கள் 18ஆம் தேதி மகரிபுக்கு பிறகு பராத் தொடங்குகிறது. 18ஆம் தேதியும் நீங்கள் நோன்பு வைக்கலாம். ஆனால் 18ஆம் தேதி வெள்ளிக்கிழமையாக இருக்கிறது. அதனால் வெள்ளிக்கிழமை மற்றும் சனிக்கிழமை சேர்த்து 18, 19 அன்று நோன்பு வைக்கலாம். நோன்பு வைக்க நினைப்பவர்கள் சஹர் செய்துவிட்டு, யா அல்லாஹ், ஷாபான் மாதத்தின் நஃபில் நோன்பை நான் உனக்காக அல்லாஹ்விற்காக வைக்கிறேன் என்று அல்லாஹ்விடம் நியத்து செய்து கொள்ள வேண்டும். ரோசாவின் நியத்து, நோன்பின் நியத்து சஹார் முடிந்ததிலிருந்து சூரியன் உச்சத்திற்கு வரும் வரை, அதாவது பகல் 12 மணிக்கு உள்ளாக நோன்பின் நியத்தை செய்து கொள்ள வேண்டும். மீண்டும் குறிப்பிடுகிறேன், எந்த நாட்களில் வேண்டுமானாலும் நோன்பு வைத்து கொள்ளலாம். ஷாபான் மாதத்தின் முதல் பிறையிலிருந்து 27வது பிறை வரையும் நோன்பு வைத்து கொள்ளலாம். ஆதலால் நீங்கள் அதை பற்றி கவலைப்படாமல் என்று நோன்பு வைக்க வேண்டும் என்று தோன்றுகிறதோ அன்று நோன்பு வையுங்கள். அல்லாஹ்விற்காக வையுங்கள், அல்லாஹ்விற்காக நியத்து செய்து வையுங்கள். இன்ஷா அல்லாஹ் உங்கள் துஆக்களை அல்லாஹ்வின் பாதங்களில் சமர்ப்பித்து மன்றாடுங்கள். அறிவும் மார்க்கப்பற்றும் உள்ள எந்த முஸ்லிமும் அரிய சந்தர்ப்பமாக கிடைத்துள்ள இந்த பராஅத் இரவை தூக்கத்திலும் வீண் வேடிக்கைகளிலும் ஆடம்பரங்களிலும் வெறுமனே கழித்துவிட மாட்டார். இஸ்திக்ஃபார் செய்யுங்கள், திலாவத் செய்யுங்கள், தௌபா செய்யுங்கள். அல்லாஹ்விடத்தில் நம்பிக்கையோடு கண்ணீர் விட்டு பாவங்களுக்கு மன்னிப்பு கேளுங்கள். ரிஸ்கிற்காக துவா கேளுங்கள். நோய் நீங்குவதற்காகவும் அகால மரணங்களிலிருந்து காப்பாற்றுவதற்காகவும் அல்லாஹ்விடத்தில் துவா கேளுங்கள். இன்னும் உங்கள் தேவைகள் எத்தனை எத்தனையோ எல்லாவற்றையும் அல்லாஹ்விடம் மன்றாடி துவா கேளுங்கள். துவாக்களை மூன்று வகைகளாக அல்லாஹ் நிறைவேற்றுகிறான் என்று முந்தைய பதிவிலேயே பதிவிட்டிருக்கிறேன். மீண்டும் ஒரு முறை கூறுகிறேன். நாம் கேட்கும் எந்த துவாவும் வீணாகுவதில்லை. அல்லாஹ் நம்முடைய துவாக்களை மூன்று வகையாக பிரித்து கொள்கிறார். முதல் வகையாவது, துவா கேட்டதும் அல்லாஹ் அதனை கபூல் செய்து உடனே நமது கோரிக்கைகளை நிறைவேற்றி தருகிறார். இரண்டாவது வகையில் கேட்கப்படும் துவா தாமதிக்கப்பட்டு தகுந்த நேரத்தில் அது நிறைவேற அல்லாஹ் உதவி செய்கிறார். மூன்றாவது வகை, சில துவாக்களை பத்திரப்படுத்தி அல்லாஹு தஆலா நமது மறுமையில் அதன் பலனை அளிக்கிறார். எனவே துவா கேட்க நாம் சலிப்படைய வேண்டாம். அல்லாஹு தஆலா நாடிய நேரத்தில், நமக்கு சரியான நேரத்தில், உகந்த நேரத்தில் அல்லாஹு தஆலா நமது துவாக்களை நிறைவேற்றுவார். இன்ஷா அல்லாஹ் நாம் விடாமல் நம்பிக்கையோடு அல்லாஹு தஆலாவிடம் கேட்டுக்கொண்டே இருக்கலாம். இந்த பதிவின் மூலம் உங்களது சந்தேகங்கள் தீர்க்கப்பட்டிருக்கும் என்று நான் நம்புகிறேன். இன்ஷா அல்லாஹ் மற்றவர்களுக்கும், குழப்பத்திலிருக்கும் மற்றவர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் செய்து அவர்களது குழப்பமும் நீங்க நீங்கள் உதவி புரியுங்கள். வேறு ஏதும் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நான் கண்டிப்பாக பதிலளிக்கிறேன் இன்ஷா அல்லாஹ். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் வீடியோவிற்கு ஒரு லைக் செய்யுங்கள். இன்ஷா அல்லாஹ் மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். இது போன்று பதிவிடப்படும் வீடியோக்களின் அப்டேட்டுகள் உடனடியாக கிடைக்க சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நாடினால் அடுத்த பதிவில் காண்போம். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.